சரியான ஸ்மூத்தா ஓப்பன் ஆகும். அதோட வந்து நீங்க இதில் அட்ஜஸ்ட் பண்ணினீங்கன்னு சொன்னா இது ஓப்பன் ஆகும். பிறகு வந்து இந்த சீட்டு கிட்ட இருக்கிற இந்த லிவர்ஸ் ரெண்டையும் தூக்கிட்டு விட்டீங்களா அது வந்து அப்படியே ஒரு சாமான்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி வசதியும் வரும். அந்த சீட்டுக்கு டேமேஜும் வராது போகலாம். இதுக்கு கீழே தான் இதுல பேட்டரி இருக்கு. இப்ப இந்த லிவருக்குள்ள தான் இதுல பேட்டரி இருக்கு.
ஓகே.
அதுவாகவே ஆட்டோ கூல் பண்ணி தரும். நல்லா ஹீட் ஆகி கொண்டு வர நேரத்துக்கு அதுவாகவே உள்ளுக்கு ஃபேன் இருக்கு, அது ஆட்டோ கூல் பண்ணி தரும்.
இவங்க என்ன மாதிரி சிஸ்டம் என்ன சார்ஜ் போடுறது?
சார்ஜ் போடுறதுக்கு வந்து எங்களுக்கு வேறையா ஒரு போர்ட் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து வீட்டுல நீங்க கரண்ட் எலக்ட்ரிசிட்டியில கொடுக்கறதுக்கு. இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் பாயிண்ட்ஸ். அதாவது இப்ப நார்மலா பெட்ரோல் ஷெட்டுகள்ல வந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ரெண்டு போர்ட்ஸ் இருக்கு, நீங்க ரெண்டுலையும் போட்டுக்கொள்ளலாம்.
இதுல எத்தனை கலர்ஸ் இருக்குன்னா
இதுல இப்போதைக்கு பாத்தீங்கன்னா பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள், டார்க் கிரீன், ப்ளூ, நேவி ப்ளூன்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. மற்றது நீங்க இந்த கலர்ஸை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. உங்களுக்கு விரும்பின கலரை பெயிண்ட் பண்ணி தருவாங்க.
நார்மலா பிக்மி அதுகளுக்கு ஓடுறதுக்கு என்ன மாதிரி என்ன 100
பிக்மி அதுகளுக்கு ஓடுறதுன்னு சொன்னா இப்போ நார்மலா நாங்கள் பார்ப்போம் என்னன்னா, ஒரு பேசஞ்சரை போய் ஒரு இடத்துல ஏற்றி அப்புறம் அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் மீட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்னொரு டெஸ்டினேஷனுக்கு போக போறோம். அப்போ 150 கிலோமீட்டர்ல 20 கிலோமீட்டரை நாங்கள் வேஸ்டேஜுக்கு போட்டுட்டு 130 கிலோமீட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னா பிக்மீன கட்டணம் வந்து 105 ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு முச்சக்கர வண்டியை பொறுத்தவரைக்கும். 105 ரூபான்னு சொல்லிக்கிறோம். அந்த 105 ரூபால 12 வீதம் தான் நாங்கள் வெட்டுறோம். ரெண்டு கிலோ 100 ரூபாய்க்கு 12 போனா 88 ரூபா மிச்சம். ஒரு கிலோமீட்டருக்கு எங்க சார்ஜ் ஆக போறது வந்து 3 ரூபா. ஸோ அங்க 12 ரூபா வெட்டுப்பட்டுட்டு திருப்பி 3 ரூபா வெட்டுப்பட்டு 85 ரூபா ஒரு டிரைவருக்கு மிச்சமா வருது. ஸோ 85 ரூபா படி 100 கிலோமீட்டருக்கு பாத்தீங்கன்னாலே 8500 மிச்சமா இருக்கக்கூடிய 30 கிலோமீட்டருக்கும் பாத்தீங்கன்னா அவரால் அப்ரோக்சிமேட்லி ஒரு 10,000 10,500 கிட்ட டேக் ஹோமா வீட்டை கொண்டு போகலாம்.
இப்ப மற்ற ஆட்டோவோட போய்க்குள்ள என்ன விட லாபமா உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ நார்மலா மெத்த ஆட்டோக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ஜின் ஆயில் யூஸ் பண்ணணும், பிரேக் ஆயில் யூஸ் பண்ணணும், அப்புறம் சர்வீஸ் கொண்டு விடணும்.
சாதாரணமான
அதே மாதிரி வந்து நிறைய ரிப்பேர்ஸ் வரும், இன்டர்னல் ரிப்பேர்ஸ். பட் இது எல்லாமே வந்து கேபிள்ஸோடையும் வரதுனால ரிப்பேர்ஸ் வந்து குறைவு. லோ மெயின்டெனன்ஸுக்குள்ள உங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அண்ணா என்ன மாதிரி என்ன இந்த சிஸ்டங்கள் எல்லாம் இருக்கு?
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஜஸ்ட் இதுல நார்மல் வாரம் இது மாதிரி தான். இது பார்க்கோட வாரது. நைட்டுல நீங்க போறீங்கன்னு சொன்னா இதை திருப்பி விட்டீங்கன்னு சொன்னா பின்னுக்கு சிக்னல் லைட்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்.
ஓகே.
ஆஃப் இது ஆன் பண்றீங்க. ஆன் பண்ணின உடனே இதுல பாத்தீங்க முதலாவது டிஸ்பிளேல வந்து எங்களோட அந்த ஸ்பீட் மீட்டர்ஸுக்கான டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். அதுல மேல பார்க்கலாம் எத்தனை பர்சன்டேஜ் பேட்டரி என்ன இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம்னு சொன்னது. அதே மாதிரி அங்கால சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஜிபிஎஸ் மேப் ஓப்பனாவே இருக்கும். அதுல நீங்கள் இந்த இடத்துல ஒரு சிம் ஸ்லாட் ஒன்று இருக்கு, அதுலயும் பாவிக்கலாம். இது வந்து ஒரு டேப் சிஸ்டம் தான். இதுலயே நீங்கள் பிக்மி ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதுலயே யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி இதை ஸ்டார்ட் பண்றதும் பெரிய விஷயம் இல்லை. பிரேக்கை அமர்த்தி கொண்டு செல்ஃப் ஸ்டார்ட் மாடலை அமர்த்தினீங்கன்னா இப்போ வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆயிடும்.
கீழே என்ன?
இந்த இதான் கியர்.
ஓகே.
ஸோ இதுல வந்து ஒன்று ரிவர்ஸ் போட்டிங்கன்னு சொன்னா எங்களோட பேக் கேமரா இருக்கு.
ஆ ஓகே.
பேக் கேமரா வந்து உங்களுக்கு ரிவர்ஸ்ல ஃபுல்லா காட்டும்.
ஆ
அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமராவுக்கு போடுறீங்கன்னு சொன்னா ஃப்ரண்ட் கேமராவும் இருக்கு.
ஆ
நீங்கள் சில நேரங்கள்ல உங்களுக்கு அதை யூஸ் பண்ணாமே விடலாம். இப்போ நீங்க ரன் பண்ண போய்கள அது ஆட்டோமேட்டிக்கா ஜிபிஎஸ்க்கு மாறி வரும்.
ஓகே அண்ணா. கிட்டத்தட்ட என்ன சொல்றது, போன் யூஸ் பண்ற மாதிரியே முன்னால டிஸ்பிளே ஒன்று இருக்குது. போன் கிடைக்கலாம் அப்படி இந்த.
கோலம் கதைக்கலாம், கோலம் கதைக்கலாம். அதுக்கான ஸ்பீக்கர்ஸ் ரெண்டு இங்க இருக்கு, இதுல இருக்கு. அதே மாதிரி ஃபேன், உங்களுக்கு இதை நீங்க ஃபுல்லா மூடிக்கொண்டு போறீங்கன்னா ஒரு மழை நேரத்துல வெக்கையா இருக்குமெண்டா இதுக்குள்ள ஃபேன் இருக்கு, இதுக்குள்ள ஃபேன் டோட்டலா இருக்கு.
ஓகே ஓகே. என்னென்ன எதிர்பார்க்கணும் ரைவர்ஸ் அத்தனையும் இதுக்கு இருக்கு.
சகல விஷயமும் இதுக்குள்ள இருக்கு.
ஓகே. இப்ப இதுக்கான பார்ட்ஸுகள் எல்லாம் என்ன மாதிரி என்ன எடுக்கிறது?
பார்ட்ஸ்கள் எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு என்ன தெரிவிக்கப்பட இல்லை, ஆனா கொழும்புல இருக்கு. இங்க வந்து ஒரு 2-3 வாகனம் விற்கோன்னு இங்க ஒரு ஏஜென்சி கொடுப்பாங்க. யாராவது ஒரு வாகன உதிரிபாகம் விற்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க.
இன்னொரு தட்டுப்பட்டாலோ இல்லாட்டி ஒரு பிரச்சனை வந்தாலும் இத்தனை நாள்ல இருந்து நானே செய்து எடுக்கிறேன்.
இமீடியட்லி அவங்களோட ஃபாஸ்ட் சர்வீஸ் ஆக்கள் வந்து 48 மணி நேரத்துக்குள்ள இங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போதைக்கு அதான் சர்வீஸ் 100% ட்ரஸ்டபிளான சர்வீஸ் அவங்களே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
எல்லாம் கேட்டா இந்த பிரைஸ் கேட்குது. இந்த பிரைஸ் என்ன மாதிரி என்ன முடியுது, என்ன மாதிரி லீஸ்ல எடுக்கிறது?
32 லட்சம். 5 லட்சம் கட்டி போட்டு பேலன்ஸ் வந்து நீங்க சிடிவி ஊடாக லீஸ் போட்டீங்களா? சரி.
இவங்க கம்பெனி எங்க என்ன இப்ப jaffna இருக்கு?
எங்கட jaffnaல வந்து இதுதான் எங்களோட பிக் ஆஃபீஸ் தான் ஆஃபீஸ் இருக்கு.
ஓகே.
கொழும்புல வந்து கொட்டாவில இருக்கு.
இது மட்டுமே நாங்க அண்ணா தொடர்ந்து கதைக்கலாம். சின்ன ரைட் போக போறோம். போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.